இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
சான் பிரான்சிஸ்கோ விரிகுடா பகுதியில் உள்ள மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்று இந்த கோல்டன் கேட் பிரிட்ஜ். இந்த பாலத்தின் கட்டுமானத்தின் போது அந்த நேரத்தில் எந்த ஒரு திட்டத்திற்கும் சிறந்த கட்டுமான பாதுகாப்பு பதிவுகளில் இது ஒன்றாக இருந்தது. தீவிர அபாயங்கள் காரணமாக முக்கிய பொறியியலாளர்கள் பால கட்டுமானத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்த மிகவும் கடுமையான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை பயன்படுத்துவதை பற்றி முற்றிலுமாக உறுதியாக இருந்தார்கள். மிகவும் வெளிப்படையான பாதுகாப்பு நடவடிக்கை என்பது ஒரு மிகப்பெரிய ராட்சத வலை பின்னலை இறுதியில் இருந்து முடிவுக்கு பாலத்திற்கும் அடியில் பாலம் மற்றும் வளைகுடா இடையே சுமார் பாதி அளவு நிறுத்தியது. இந்த வலையானது 19 உயிர்களை காப்பாற்றியது. நரகத்திற்கு போகும் வழியில் காப்பாற்றப்பட்டனர். இவர்கள் கட்டுமானத்தின் போது மிகவும் தைரியமாக பயமில்லாமல் இருந்தார்கள். ஏனென்றால் வலை இருக்கிறது என்ற தைரியம். விழுந்தாலும் அவர்களை அது பாதுகாக்கும் என்று நம்பினார்கள். நண்பர்களே, கிறிஸ்துவர்களாகிய நாம் பரலோகத்தையும் பூமியையும் இணைக்கும் ஒரு பாலமாக இயேசுவுடன் நாம் பங்கு பெறுவோம். வழியில் ஆபத்துக்கள் வரலாம், ஆனால் இயேசு நம்மை பாதுகாக்க இருக்கிறார். எதற்கும் பயப்பட தேவையில்லை. என்னோடு இணையுங்கள். வெளிப்படுத்தலின் நாயகனை பற்றிய கண்கவர் வேத உண்மைகளை நாம் இப்போது கண்டறியப் போகிறோம். சிவில் வார் நடந்தபோது ஒரு தனி மனிதர் நம் எல்லோருக்கும் மிகவும் ஆச்சரியமாக தெரிந்தார். அவர் பெயர் ஜாஷுவா லாரன்ஸ் சேம்பர்லின். அவர் மெயினிலிருந்து வந்தவர். அவர் ஒரு பள்ளி ஆசிரியர், இங்கிலீஷ் மேஜர். அதனுடன் அவருக்கு இன்னும் பல மொழிகளும் தெரிந்திருந்தது. அவர் ஒரு புத்தக புழு என்று சொல்லலாம். அடிமைத்தனம் குறித்து உறுதியான நம்பிக்கைகளை கொண்டிருந்தார். சிவில் வார் வெடித்த சமயத்தில் அவருடைய குடும்பமானது மிகவும் பக்தியுள்ள குடும்பமாக இருந்தது. இயற்கையில் அவர் ஒரு சமாதானவாதி. இந்த காரணத்திற்காக தங்களது உயிர்களை அவர்கள் இழக்க அவசியம் என்று கருதினார். அதோடு படைகளில் சேர்ந்தார். அவருடைய கல்வியின் காரணமாக அவருக்கு ப்ரொமோஷன் கிடைத்தது. அதன் பிறகு அவர் அறிந்த விஷயம், அவர் கெட்டிஸ்பர்க் போரில் ஈடுபட்டார். அவருக்கு கீழிருந்த சில வீரர்கள் கவலையோடு இருந்தார்கள். அவர்கள் நினைத்தார்கள், இந்த மனிதன் எப்போதுமே படித்துக் கொண்டிருக்கிறான், மிகவும் கண்ணியமாக இருக்கிறான், வெளிப்படையாக இருக்கிறான், போரில் இவன் என்ன செய்வான் என்று நினைத்தார்கள். உள்நாட்டு யுத்தங்களிலேயே மிகப்பெரிய ரத்தம் தோய்ந்த யுத்தமாக இந்த கெட்டிஸ்பர்க் யுத்தம் மாறியது. 50,000 மக்கள் ஒரே நாளில் உயிரை இழந்தனர். அமெரிக்க வரலாற்றிலேயே இதுபோன்ற ஒரு போர் இருந்ததில்லை. மிகவும் மோசமான போர். தெற்கே மலையை பிடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். வடக்கே பார்த்தால் துருப்புகளில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்தார்கள். சேம்பர்லின் அந்த குன்றை எப்படியாவது பிடித்தே ஆக வேண்டும் என்பதில் குறியாக இருந்தார். 3 நாட்களுக்கு போர் நீடித்தது. தெற்கே ராணுவ வீரர்களை தொடர்ந்து துரத்தியதுடன் துருப்புகளை பிடிக்கவும் அவர்களை தோற்கடிக்கவும் முயன்றது. அதுவே அவர்கள் குறியாக இருந்தது. அவர்கள் சண்டை போட்டார்கள். மெயின் குழுவுடன் சண்டை போட்டார்கள். வெடிகுண்டு வெடிப்பிலிருந்து வெளியே ஓடும் வரையில் போராடினார்கள். இறுதியாக அவர் சொன்னார், உங்கள் துப்பாக்கிகளில் குண்டுகளை சேர்வியுங்கள் என்று. அவர்கள் மலையின் மேல் ஏறி வந்த பின்பு பதுங்கு குழியில் தப்பி திரும்பி வரும்படி அவர்களிடம் சொன்னார். பயங்கரமான யுத்தம்.
தெற்கத்தியர்கள் திரும்பி ஓடினார்கள். அவர்கள் தோட்டாவுக்காக பயந்து ஓடவில்லை. அவர்கள் அவரை ஆட்டுக்குட்டி என்று சொல்வதை விட்டுவிட்டு சிங்கம் என்று கூறினார்கள். சிறிய சுற்றுக்குள் உயர்வு அவர்கள் பாதுகாப்பு மலையாக இருந்தது. உங்களுக்கே தெரியும், இயேசு எப்போது வருவாரோ அவரும் ஒரு சிங்கம் போல்தான் வருவார் என்று. ஆட்டுக்குட்டியாக தெரியலாம். முழு வேதாகமத்தின் முக்கிய மைய புள்ளியே அவர்தான். இன்றைய விளக்க காட்சியே வெளிப்படுத்தலின் நாயகனை பற்றித்தான். எங்கள் தீர்க்க தரிசன சந்திப்பு தொடர் பகுதி இதுதான். சொல்ல வேண்டியது நிறைய இருக்கிறது. பேனாவோ பென்சிலோ இருந்தால் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், நிறைய நோட்ஸ் தருகிறேன். வெளிப்படுத்தலில் தீர்க்க தரிசனங்களை தேடப் போகிறோம். தானியேல் மற்றும் வேதாகமம் முழுவதும் இயேசு யார் என்பதை நமக்கு காட்டுகிறது. எனவே அவர்தான் இதில் மையம் என்பதை நாம் உணர்கிறோம். தானியேல் 9ஆம் அதிகாரத்தில் பார்த்தால் தானியேல் ஜெபம் செய்கிறார். தேவ ஜனங்கள் பாபிலோனில் அடிமைகளாக இருக்கிறார்கள். 70 ஆண்டுகள் இப்படி இருக்கிறோம் என்கிறார்கள். எரேமியாவின் தீர்க்க தரிசனத்தை தானியேல் வாசிக்கிறார். 70 வருடங்களுக்கு பிறகு அவர்கள் வீட்டுக்குச் செல்வார்கள் என்று இருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் 70 ஆண்டுகளாக இருக்கிறோம், இன்னும் எதுவரை? ஆண்டவரே, இன்னும் எத்தனை காலம் உம்முடைய ஜனம் பொறுத்துக் கொள்ளும், எதுவரை? தானியேல் ஜெபம் செய்கையில் தேவதூதன் கேப்ரியல் வருகிறார். மரியாளுக்கு தோன்றியது போல் தோன்றுகிறார். 500 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட தேவதூதனுக்கு வயதாகவில்லை. அவர் இந்த தீர்க்க தரிசனத்தை கொடுக்கிறார். ஜனத்தின் மேல் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. 9:24 தானியேலில் இருக்கிறேன். மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கும் நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்திக்கிறதற்கும் மகா பரிசுத்தமுள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறதற்கும் மெசியாவின் வருகையை பற்றிய தரிசனங்களை பற்றி பேசுகிறார். மகா பரிசுத்தமானவரை அபிஷேகம் பண்ணுங்கள் என்கிறார். இது மிகவும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பற்றி பேசிய ஒரு தீர்க்க தரிசனம் என்பது தெளிவாகிறது. 70 வாரங்கள். அதனால் 70 வாரங்கள் என்பது எதை குறிக்கிறது? வேதாகமத்தில் ஒரு நாள் என்பது ஒரு ஆண்டாக இருக்கிறது. ஆரம்ப காரியம் பற்றி முதலில் பேசலாம். நமக்கு அது சொல்கிறது, கட்டளை வெளிப்படுவது முதல் தானியேல் 9:25 வாசித்தீர்களேயானால் இந்த தீர்க்க தரிசனத்தின் தொடக்க காரியம் என்ன? எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் என்பது. நெபுகாத்நேசரால் எருசலேம் அழிக்கப்பட்டது. பெர்ஷியன் அரசர் அர்தசஷ்டா ஒரு ஆணையை வெளியிட்டார். வேதத்தில் எஸ்ரா 7ஆம் அதிகாரத்தில் நீங்கள் அதை காணலாம். அவர்கள் திரும்பிச் சென்று நகரை மீண்டும் கட்டவும் ஆலயத்தை மீண்டும் கட்டவும் தங்கள் பணியில் உதவியும் செய்தார்கள். மற்றும் வேதம் இந்த 70 வார தீர்க்க தரிசனம் ஆரம்ப காரியமாக இருக்கும் என்கிறார். எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வரும் வரை 7 வாரமும், இப்போது அவர் 70 வாரங்களை 3 பகுதிகளாக பிரிக்கிறார். அதில் 7 வாரங்கள் 62 வாரங்கள் என இருக்கும். இறுதி வாரம் உங்களிடம் இருக்கிறது, சரியா? எனவே ஆலயத்தின் சுவர்களும் தெருக்களும் கஷ்டமான காலகட்டங்களில் மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு 7 வாரங்களாகின்றன.
62 வாரங்கள் இருந்தன. பரிசுத்தமானவர் அபிஷேகம் பண்ணப்பட்டார். பின்னர் கடைசி வாரம் ஜனங்களுடைய உடன்படிக்கையை அவர் உறுதிப்படுத்த வேண்டும். கடைசி வார மத்தியில் அவரை பலியாக நிறுத்த வேண்டும். இப்போது நான் சொன்னேன், பலமுறை இதையே சொல்வேன், ஏனென்றால் இது எனக்கு நிறைய தகவல்களை பெற்றுத்தரும் என்பது எனக்கு தெரியும். உங்கள் மனதும் தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் இதை போன்ற ஒரு பெரிய வேதாகம கால தீர்க்க தரிசனத்தை கையாளும் போது ஒரு வருடத்திற்கு ஒரு நாளுக்கு பொருந்தும் ஒரு அழகான பாதுகாப்பான கொள்கை இருக்கிறது. 3 குறிப்புகள் உள்ளன. நீங்கள் அந்த கொள்கையை ஆதரிக்கும்படி பார்க்க முடியும். இப்போது நான் திரையில் ஒரு விளக்கப்பாடம் போடப்போகிறேன். அதை உங்களுக்கு விளக்கவும் போகிறேன். நீங்கள் ஆணையை கிமு 457 கொடுக்கப்பட்டதை காணலாம். அர்தசஷ்டா நீங்கள் இதை எஸ்ரா 7 வாசிக்கலாம். அது பண்டைய வரலாற்றில் ஒரு அழகான ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேதி. 483 ஆண்டுகளுக்கு பிறகு கட்டளையானது மெசியா அபிஷேகம் பண்ணப்பட்டதை காண வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள். அவர் தனது ஊழியத்தை தொடங்குகிறார். 7 ஆண்டுகளாக தேவஜனங்களோடு உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிறார். கடந்த 7 ஆண்டுகளின் மத்தியில் அவர் பலி செலுத்துகிறார். இணைந்திருங்கள். எல்லாம் சரி. இயேசு எப்போது ஞானஸ்நானம் பெற்றார்? யோவான் சுவிசேஷத்தில் 1:29 வாசிக்கலாம். யோவான் ஸ்நானகனிடம் வருகிறார். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்கிறார். நீங்கள் லூக்காவில் வாசிக்கும் போது இயேசு ஞானஸ்நானம் எடுத்தபோது யோவானின் பிரசங்கம் பொந்தியு பிலாத்து அதிகாரத்தில் இருந்தது குறித்து பேசுகிறது. திபேரியூரான் சீசர் ஏரோது அதிபதியாக இருந்தனர். வரலாற்றில் ஒரே வருடத்தில் மட்டுமே இந்த 3 கதாபாத்திரங்களும் வருகின்றார்கள். அது கிபி 27ஆம் நூற்றாண்டு. கிபி 27 457 ஆண்டுகளில் ராஜா அர்தசஷ்டா ஆணையை 483 ஆண்டுகளுக்கு பிறகு சரியாக நிறைவேற்றியது. அந்த சமயத்தில் மெசியா ஞானஸ்நானம் பெற்றார். இயேசுவின் ஞானஸ்நானத்தில் என்ன நடந்தது? அப்போஸ்தலர் 10:38 பேதுரு சொன்னதை வாசிக்கலாம். நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டார் வல்லமையினாலும். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குபவராகவும் இருந்தார். அதனால் 483 வருடங்களுக்கு முன் பரிசுத்த ஆவியால் இயேசு அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஆனால் இப்போது 490க்கு ஒரு வாரம் இன்னும் மீதமுள்ளதாக இருக்கிறது. இயேசுவின் ஊழியத்தின் போது இப்போது என்ன நடந்தது என்று பேசப் போகிறோம். தானியேலின் தீர்க்க தரிசனத்தை நிறுத்தி இருக்கிறோம். என்னுடனேயே இருங்கள், நாம் மீண்டும் வருவோம். இந்த வாரத்தில் அவர் வந்து உடன்படிக்கையை நிறைவேற்றுவார் என்று சொல்லி இருக்கிறார். அந்த நேரத்தில் இயேசு என்ன செய்தார்? கிறிஸ்துவின் ஊழியத்தையும் கிறிஸ்துவின் ஊழியத்தை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் என்ன என்று பார்ப்போம். அதாவது தீர்க்க தரிசனங்களின் மேல் தீர்க்க தரிசனங்கள். ஏசாயா 61:1 முதல் பிரசங்கம். அவர் நாசரேத்திலிருந்தே இவரது சுவிசேஷ வீட்டிற்கு மேற்கோள் காட்டுகிறார். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டார். அவர் ஜனங்களிடம் அபிஷேகம் பண்ணப்பட்டேன் என்கிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டை என்று சொல்கிறார். இயேசு அப்படி செய்தாரா?
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க பாவத்தினாலும் பிசாசானவனாலும் கட்டப்பட்டவர்களை, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் சிறைப்பிடித்தவர்களை விடுவிக்கவும் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து ஆண்டவரின் மகத்தான நாள். ஜனங்கள் இயேசு பிரசங்கிப்பதை கேட்க வந்தார்கள். இயேசுவை பிடிக்க போர் சேவகரின் கூட்டத்தார் தேட அனுப்பப்பட்டனர். தலைவன் கேட்டான், அவர் எங்கே? நாம் அவரை கைது செய்ய வேண்டும் என்றான். எந்த ஒரு மனிதனும் இந்த மனிதனைப் போல் பேசியதில்லை. நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்ல முடியும், அது என்னுடைய உணர்வை காட்டியது. ஏனென்றால் நான் இயேசுவை விசுவாசித்து வளர்ந்தவன். என் வீட்டில் என் அம்மா இயேசுவை பற்றிய நல்ல விஷயங்களை சொல்லவில்லை. இப்படி ஒரு யூத பின்னணியிலிருந்து நான் சொன்னதைப் போல் கிறிஸ்தவர்கள் பிரச்சனையாக இருந்தார்கள் என்று நான் நினைத்தேன். எங்கள் யூத உறவினர்கள் ஆம், இயேசு ஒரு நல்ல மனிதர், நல்ல ஆசிரியர் என்பார்கள். என் தாத்தாவை நான் கேட்பேன், அவர் மேசியாவாக இருந்ததை உணர்கிறீர்களா என்று. அவர் உண்மையை சொன்னாரா? அவர் நல்ல மனிதர், நல்ல ஆசிரியர், ஒரு தீர்க்கதரிசி என்றார். ஆமாம், அவர் தேவகுமாரன். நானே வாசல், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்கிறார். அதனால் அவர்கள் அதில் தடுமாறினார்கள். நான் இயேசுவின் மீது மிகவும் பகையுணர்வோடு இருந்தேன். இறுதியாக வேதத்தை வாசிக்கத் தொடங்கினேன். கிறிஸ்தவர்களுடன் விவாதிக்க முடிந்தது. உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லறிய கடவன் என்று சொல்லப்பட்ட இடத்தை நான் தேடி வாசித்தேன். ஓ, இது இயேசு சொல்லியிருக்கிறாரா என்றேன். அவனுக்கு மறு கண்ணத்தையும் காட்டு. ஓ, இதையும் இயேசு சொல்லியிருக்கிறார். 2 மைல் தூரம் போ. இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் வாசித்தேன். நான் மலை பிரசங்கத்தில் படித்தேன், படித்தேன். இந்த விஷயங்களை எல்லாம் இயேசு சொல்லியிருக்கிறார் என்று எனக்கு தெரியாது. அவர் மிகவும் ஞானவான். வரலாற்றில் மிக அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்டவர் இயேசு. இவரைப் போல் எந்த மனிதரும் பேசியதில்லை. இப்போது நீங்கள் தீர்க்க தரிசனங்களையும் சிலுவையை சுற்றி நடந்த சம்பவங்களையும் வாசித்தீர்கள். பழைய ஏற்பாட்டில் இப்படி யாரேனும் இருந்திருக்கிறார்களா? ஒரு காரியம், அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு அவர் வெற்றி பவனி சென்றார். மகனே, மிகவும் மகிழ்ந்து களி கூறு. இந்த வழிமுறையானது சகரியா 9:9 சியோன் குமாரத்தியே மிகவும் களி கூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாய்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார். இப்போது புதிய ஏற்பாட்டிற்கு செல்லுங்கள். அதில் இயேசு ஒரு கழுதையின் மேல் பொன் வாசல் வழியாக எருசலேமுக்கு வந்த கதையை நீங்கள் காண்கிறீர்கள். ஜனங்கள் அனைவருமே இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். இன்னொரு உண்மையை சொல்லப் போகிறேன். நீங்கள் எருசலேம் செல்வீர்கள் என்றால் பொன் வாசல் என்று அழைக்கப்படும் படத்தில் உள்ளதை பார்ப்பீர்கள். ஒன்று கஷ்டமாக இருக்கும், அதில் அனைத்தும் கட்டப்பட்டு விட்டது. அது இயேசு கடந்து சென்ற பாதையாக இருந்தது. அது ஏன் கட்டப்பட்டது? ஏனெனில் முஸ்லிம்கள் எருசலேம் போகும்போது அவர்கள் சகரியா சொன்ன மெசியா இந்த வாயிலின் வழியாக கழுதை குட்டியாகிய மரியின் மேல் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார் என்ற யூத சரித்திரத்தின் தீர்க்க தரிசனங்களை அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் நடக்கவிடாமல் தடுக்க நினைத்தார்கள். யூதர்களின் மெசியா வருவதை தடுக்க, அவரை அழிக்க அவருக்கு முன்பாக ஒரு கல்லறை தோட்டத்தை எழுப்பினார்கள். அதை சுமார் 700 ஆண்டுகள் தாமதமாக செய்தார்கள்.
எங்கும் செல்ல வேண்டாம் நண்பர்களே, இன்னும் சிறிது நேரத்தில் நாம் இன்றைய விளக்க காட்சிக்கு திரும்பப் போகிறோம். இது சத்தியம். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒருபோதும் நிலையாக நிற்பது இல்லை. ஒன்று முன்னோக்கி நகர வேண்டும் அல்லது பின்மாற்றம் அடைய வேண்டும். நீங்கள் கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு புதியவரா? தேவனோடு எப்படி நெருக்கமாக வளர முடியும் என்று யோசிக்கிறீர்களா? அல்லது நீங்கள் பல ஆண்டுகள் விசுவாசியாக இருந்தும் அவருடன் நடப்பதில் தேக்கமடைந்து வருவதை உணர்கிறீர்களா? அல்லது கிறிஸ்தவ பாதையில் முன்னோக்கி நகர இன்னும் ஏதாவது செய்ய முடியுமா என்று யோசிக்கிறீர்களா? அற்புத உண்மைகள் உங்கள் கைகளில் ஒன்றை கொடுக்க விரும்புகின்றன. அது நிச்சயமாக ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும். கிறிஸ்துவிடம் செல்லும் வழி என்ற உன்னதமான புத்தகத்தை உங்களுக்கு அனுப்ப விரும்புகிறோம். இந்த 13 சக்தி வாய்ந்த அதிகாரங்கள் கிறிஸ்துவ வளர்ச்சியின் முக்கியமான கட்டங்களில் ஒரு எழுச்சியூட்டும் பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். ஒவ்வொரு முறையும் இந்த புத்தகத்தை நான் படிக்கும் போது அது என்னை தேவனிடம் நெருக்கி ஏவுகிறது. தயங்க வேண்டாம், இப்பொழுதே அழைத்து உங்கள் இலவச நகலை இன்றே பெறுங்கள். பின்னர் நீங்கள் எனக்கு நன்றி சொல்வீர்கள். உங்கள் இலவச நகலை பெற திரையில் காணும் தொலைபேசி எண்ணை அழைத்து சலுகை எண் 369 குறிப்பிடவும் அல்லது இணைய முகவரியை பார்வையிடவும். இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை நீங்கள் படித்த பிறகு உங்கள் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய விளக்க காட்சிக்கு இப்போது திரும்புவோம். மேலும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை தெரிந்து கொள்வோம். இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்டது குறித்து தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறதா? ஆம், மிகச்சில. உண்மையில் நீங்கள் சங்கீதத்தில் வாசிக்கலாம், இயேசு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தார். தாவீது ராஜா எழுதினார், என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என் மேல் தன் குதிகாலை தூக்கினான் என்று. அவர்கள் ஒன்றாக அப்பம் சாப்பிட்ட பின் யூதாஸ் போய் அவரை காட்டிக் கொடுத்தான். பின்னர் நீங்கள் மீண்டும் சகாரியாவில் வாசிக்கலாம். அதில் 11ஆம் அதிகாரம் வசனம் 12 உங்கள் பார்வைக்கு நன்றாய் கண்டால் என் கூலியை தாருங்கள், இல்லாவிட்டால் இருக்கட்டும் என்று சொன்னேன். அப்பொழுது எனக்கு கூலியாக 30 வெள்ளிக்காசுகளை நிறுத்தார்கள். எவ்வளவு விலைக்கு இயேசு விற்கப்பட்டார்? சரியாக 30 வெள்ளிக்காசுக்கு. தொடர்ந்து சொல்கிறது, கர்த்தர் என்னை நோக்கி அதை குயவனிடத்தில் எறிந்து விடு என்றார். இதுவே அவர் அவர்களால் மதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு. நான் அந்த 30 வெள்ளிக்காசை எடுத்து அவைகளை குயவனுக்கென்று கர்த்தருடைய ஆலயத்திலே எறிந்து விட்டேன். யூதாஸ் குற்றவாளியாக கடந்து போன போது என்ன செய்தான் என்று உங்களுக்கு தெரியுமா? அவன் கர்த்தருடைய வீட்டுக்குள் பிரவேசித்து அந்த வெள்ளியை தூக்கி எறிந்தான். அவனுக்கு பணத்தை வைத்து என்ன செய்வது என்று தெரியவில்லை. இரத்தக்கரை படிந்த பணமாகையால் அந்த பணத்தை வைத்து என்ன செய்வது என்று அவனுக்கு தெரியவில்லை. அந்நியர்களை அடக்கம் செய்வதற்காக ஒரு குயவனின் நிலத்தை அவர்கள் எப்போதும் வாங்குவார்கள். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப் போவதை குறித்து முன்னறிவித்து விட்டன. அவரது மரணத்தின் வழி எப்படி இருந்தது? முன்னறிவிக்கப்பட்டதா? தீர்க்க தரிசனங்கள் எப்பொழுது எழுதப்பட்டன? அவர்கள் சிலுவையில் அறையப்பட பயிற்சி எடுக்கவில்லை. நீங்கள் சங்கீதம் 22 பாருங்கள். முதல் வசனம் என்ன சொல்கிறது தெரியுமா?
என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அந்த ஒலி பரிச்சயமானதில்லையா? இயேசு சிலுவையிலிருந்து உச்சரித்தது என்ன? ஜனங்கள் நினைக்கிறார்கள் அவர் சோர்வடைந்ததால் அதை சொல்லியிருப்பாரா என்று. இயேசு சொன்னார். ஏனெனில் அந்த சங்கீதத்தில் நீங்கள் பிற கணிப்புகளை கண்டுபிடிக்கலாம். சங்கீதம் 22:16, நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைத்துக் கொண்டது, என் கைகளையும் கால்களையும் உருவ குத்தினார்கள். சிலுவையில் அறையப்பட்ட நிலையை இதில் பார்க்கலாம். அதே சங்கீதத்தில் அந்த மெர்சியாவான பஸ்காவை குறித்து சங்கீதத்தில் அவர் கூறுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. கிறிஸ்து தைரியத்தை இழக்கவில்லை. அவர் சிலுவையில் தொங்கும் போது அந்த நாளில் நடக்கப் போகிறதை காண்பித்த சங்கீதத்திற்கு ஏற்றபடி எல்லாம் அரங்கேறியது. என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள் என்றும் சொல்லப்பட்டது. இது ஒரு துல்லியமான விவரம். புதிய ஏற்பாட்டில் நீங்கள் இதை வாசிக்கலாம். சிலுவையின் அடியில் மார்க் 15:24, அப்பொழுது அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அதன் பின்பு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டு ஒவ்வொருவன் ஒவ்வொரு பங்கை எடுத்துக்கொள்ளும்படி அவைகளை குறித்து சீட்டு போட்டார்கள். சிலுவையின் அடியில் சூதாட்டம். ஆனால் அவர்கள் இயேசுவிடம் வந்தபோது சங்கீதம் 22 உள்ள அந்த தீர்க்க தரிசனத்தில் அவருடைய எலும்புகள் ஒன்றும் முறிக்கப்படவில்லை எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தப்படி போர் சேவகர் வந்து அவருடனே கூட சிலுவையில் அறையப்பட்ட முந்தினவனுடைய கால் எலும்புகளையும் மற்றவனுடைய கால் எலும்புகளையும் முறித்தார்கள். யோவான் தீர்க்க தரிசனத்திலிருந்து மேற்கோள் காட்டுகிறார். போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலேயே அவருடைய விலாவில் குத்தினான். உடனே ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. கிறிஸ்து குறித்து பேசுகிறார். மேசியா குத்தப்படுகிறார், ரத்தமும் தண்ணீரும் வெளியே வந்தன. ஆனால் அவருடைய எலும்புகளை அவர்கள் முறிக்கவில்லை என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிந்து போகாது என்று வேத வாக்கியங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்கு இவை நிறைவேறின. அந்த வசனத்தை மேற்கோள் காட்டி இயேசு குத்தப்பட்டார், அவரது எலும்புகள் முறிக்கப்படவில்லை, அவர் சிலுவையில் அறையப்பட்டார், அவருடைய வஸ்திரங்களை சீட்டு போட்டார்கள். அவர்தானே அவர்? தீர்க்கதரிசிகள் எல்லாம் இயேசுவை பற்றி பேசினார்களா? இப்போது நான் சொல்கிறேன், தானியேலை மறந்து விடாதீர்கள். இப்போது தானியேல் அதிகாரம் 9க்கு போகப் போகிறோம். இன்னும் ஒரு வாரம் மீதம் இருக்கிறது. அதில் சொல்கிறது, அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார், ஆனால் தனக்காக அல்ல. இயேசு சங்கரிக்கப்பட்டாரா? ஒருவர் வயதாகி மரிக்கும் போது அவர் அதோடு சங்கரிக்கப்படவில்லை. ஆனால் அவர் 30 வயதாக இருக்கும்போது 33.5 ஆண்டுகள் அவர் சிலுவையில் மரித்தார். அவர் ஜீவனுள்ளோர் தேசத்திலிருந்து சங்கரிக்கப்பட்டார். ஆனால் தனக்காக அல்ல, எனக்காக, உனக்காக. நீ பாவியாயிருந்தபடியால் பாவமில்லாத அவர் உனக்காக மரித்தார். அவர் உன்னை மிகவும் நேசிக்கிறார். பின்னர் அவர் சொல்கிறார், அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்காக உடன்படிக்கையை உறுதிப்படுத்தினார் என்று. ஞானஸ்தானத்திலிருந்து 7 வருடங்கள் கழித்து, 7 வருடங்கள் கழித்து யூத சமுதாயத்தினருடன் உடன்படிக்கை உறுதியை நிறைவு செய்தார். 3.5 ஆண்டுகளுக்கு அப்போஸ்தலர்களால் 3.5 வருடங்கள் வரை இறுதியாக முதல் கிறிஸ்தவ தியாகியாக, அதாவது ஸ்தேவான், அவர் தனது விசுவாசத்திற்காக யூத உச்ச நீதிமன்றத்தால் சோதிக்கப்படுகிறார். அவர்கள் இயேசுவுக்கும் செய்தார்கள். அவரை நகரத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார்கள். பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார், அவரை கொன்றவர்களின் மன்னிப்புக்காக ஜெபித்தார். அதே விஷயத்தை இயேசு செய்தார்.
வாரத்தின் நடுப்பகுதியில் அவர் இதை ஏற்படுத்துகிறார். அவர் காணிக்கை மற்றும் பலியாக ஒப்புக் கொடுத்தார். இயேசு ஞானஸ்நானம் பெற்ற 3.5 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் சிலுவையில் மரிக்கையில் தேவ ஆலயத்தில் என்ன நடந்தது? மத்தேயு 27:51 அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கண் மலைகளும் பிளந்தது. ஆலயத்தின் திரைச்சீலை கிழிந்து அந்த துல்லியமான நோக்கம் பரிசுத்த ஸ்தலத்தில் பூர்த்தி செய்யப்பட்டது என்பதை காண்பிக்கிறது. இயேசு கைவேலையாகிய இந்த தேவாலயத்தை நான் இடித்துப் போட்டு கைவேலையல்லாத வேறொன்றை 3 நாளைக்குள்ளே கட்டுவேன் என்று சொல்லியிருந்தார். இரண்டு காரியங்கள் கிழிக்கப்பட்டது. தேவாலய திரைச்சீலை கிழிந்தது. பிரதான ஆசாரியன் தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டான். இப்பொழுது நாம் ஒரு புதிய ஆசாரியத்துவத்தை வைத்திருக்கிறோம். நீங்கள் கிறிஸ்துவில் விசுவாசம் உள்ளவராக இருந்தால் நீங்கள் அந்த ராஜரீக ஆசாரியத்துவத்தின் பாகமாக இருக்கிறீர்கள். ஆமென். நமக்கு ஒரு புதிய சபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவில் விசுவாசம் உள்ளவராக இருந்தால் நீங்கள் அந்த கட்டிடத்தில் ஜீவ கற்களாக இருப்பீர்கள். இப்போது திரும்பி பார்க்கலாம். நீங்கள் இங்கே கவனிக்கிறீர்கள், 69 வாரங்கள் முடிவடையும் வரையில் நாங்கள் ஆணையை பெற்றிருக்கிறோம். உங்களுக்கு 483 வருடங்கள் 69 வாரங்கள் இருக்கின்றன. 483 நாட்கள் என்றால் ஒரு நாள் ஒரு வருடமாகும். கிறிஸ்து கிபி 27 ஞானஸ்நானம் பெற்றார். நற்செய்தியை பிரசங்கிப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன் தேவ ஜனங்களோடு உடன்படிக்கையை செய்து கொள்கிறார். மனுஷனாக 3.5 ஆண்டுகள் வாழ்ந்து பின்னர் மரித்து நமக்காக பலியானார். பிறகு அவர் 3.5 ஆண்டுகள் கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்திலே கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும் நீங்கள் இப்படியாக சொல்லப்பட்டதை எபிரேயர் 2:3 பார்க்கலாம். நாம் எப்படி தப்பித்துக் கொள்வோம்? இதை கவனியுங்கள். கவலையுற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? ஆண்டவர் பேசத் தொடங்கினார் கிபி 27. அவர் ஞானஸ்தானத்திலிருந்து அவர் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் வரை 3.5 வருடங்கள் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். 3.5 ஆண்டுகளாக அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டார். கிறிஸ்து உயிர்த்து எழுந்தபோது யூதர்கள் எங்கும் போகவில்லை என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் உலகமெங்கும் செல்லவில்லை. அவர்கள் முதலில் எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் ஆரம்பிக்க வேண்டும் என்றார். எங்கும் போகாதீர்கள், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு முதலில் போங்கள் என்றார். முதல் 3.5 ஆண்டுகளுக்கு அப்போஸ்தலர்களின் ஊழியம் யூத மக்களுக்கு பிரத்யேகமாக இருந்தது. பெந்தகோஸ்தே நாளன்று பரிசுத்த ஆவி ஊற்றப்பட்ட போது ஒவ்வொரு தேசத்திலிருந்தும் எருசலேமில் பகுதியுள்ள யூதர்கள் வாழ்ந்திருந்தார்கள் என்று கூறுகிறது. அதிகாரம் 3, அப்போஸ்தலர் அதிகாரம் 5 அனைத்து யூதர்களும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஸ்தேவான் கல்லறியப்படும் வரை அது இல்லை. சிதறிப்போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பவுல் மாற்றப்படுகிறார் அடுத்த அதிகாரத்தில். பின்னர் பேதுரு கொர்னேலியுவின் வீட்டிற்கு செல்கிறார், பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறார். இறுதியாக சுவிசேஷம் அனைவருக்கும் போக ஆரம்பித்தது. அனைவருக்கும் போக ஆரம்பித்தது. தீர்க்க தரிசனம் சொன்னது போல சரியாக 490 ஆண்டுகளுக்கு பிறகு அது நடந்தது. 457 நமக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது.
இயேசுவின் ஞான ஸ்நானம் அந்த தீர்க்க தரிசனத்தின் கடைசி வாரத்தை குறிக்கிறது. முதல் 3.5 ஆண்டுகள் அவர் உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிறார். அவர் சிலுவை மரணத்தின் மூலம் தன்னையே நம் பாவங்களுக்காக ஒப்புக் கொடுத்தார். அவர் தம் சீடர்களிடம், பிதா என்னை அனுப்பியது போல் நீங்கள் இப்போது அடுத்த 3.5 ஆண்டுகள் காணாமல் போன ஆடுகளுக்காக உடன்படிக்கையை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிறார். ஸ்தேவான் கல்லறிந்து கொல்லப்பட்டார். இப்போது சுவிசேஷம் யாருக்கும் அவரை விரும்புகிற எல்லோருக்கும் அறிவிக்கப்படுகிறது. இப்படித்தான் தேவன் சொன்னது நடந்து கொண்டிருக்கிறது. தானியேல் முன்னறிவித்த மேசியா என்பவர் இயேசு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு யூத சரித்திர ஆசிரியர் ஜோசபஸிடமிருந்து ஒரு மேற்கோள் கிடைத்தது. அது என்னை வீழ்த்தியது. ஜோசபஸ், பிளாவியஸ் ஜோசபஸ் அப்போஸ்தலர்களின் சமகாலத்தவராக இருந்தார். அவர் கிறிஸ்துவின் காலத்திலிருந்து இதை எழுதியிருக்கிறார். ஞானியான மனுஷன் ஒருவன் பிரியமானவனாயிருந்து சட்டப்படி ஒரு மனிதன் அழைக்கப்பட்டால் அவன் அற்புதங்களை செய்கிறவனாயிருந்தும் சத்தியத்தை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறவர்களுக்குமாயிருக்கிற ஒரு புருஷனாயிருக்கிறான். அவர் யூதர்களுக்கு எதிராக பலரும் பலதரப்பட்டவர்களுக்குமானார். அவர் கிறிஸ்துவே, கிறிஸ்துவை தவிர வேறு அல்ல. இது வேதத்தில் எழுதப்படாத ஒரு யூத அறிஞரிடமிருந்து வருகிறது, பைபிளில் இல்லை. அதில் என்ன சொல்கிறது என்றால், பிலாத்து நம் மத்தியில் முக்கிய நபர்களின் ஆலோசனையின் போது அவரை சிலுவையில் அறைந்தபோது அவரை நேசித்தவர்கள் முதலாவது அவரை விட்டு விலகவில்லை. அவர் மூன்றாம் நாள் உயிரோடு மறுரூபமாய் தரிசனமானார். எனவே இது சாதாரண வேதமல்ல நண்பர்களே, இது வரலாறு. இந்த யூத வரலாற்றாசிரியர் கூட ஆம், அவர் மேசியா, அவர் மரித்து உயிர் தெழுந்தார் என்று சொல்கிறார். பரிசுத்த தீர்க்கதரிசிகள் இந்த விஷயங்களை முன்னறிவித்து அவரை பற்றி பல 10,000 அற்புதமான விஷயங்களை முன்னறிவித்தார்கள். தொடர்ந்து எங்களோடு இந்நாள் வரை கிறிஸ்துவ பழங்குடியினர் அவர்கள் அழிந்து போகவில்லை. நாங்கள் இங்கே என்ன பார்த்திருக்கிறோம் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அவருடைய கர்ப்பகால பிறப்பு, அவருடைய ஞானஸ்நானத்தின் காலம், ஊழியத்தின் வகை, அவருடைய காட்டிக் கொடுப்பின் நிகழ்வுகள், அவரது மரண தண்டனை, அவரது உயிர்த்தெழுதல், அவருடைய பரன் ஏறுதல், இவை எல்லாம் ஒன்று விடாமல் அத்தனையும் பழைய ஏற்பாட்டில் முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. பின்னர் ஜனங்கள், போதகர் டக், நமக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, வேதம் உண்மை என்று எப்படி உங்களுக்கு தெரியும்? எந்த சாட்சியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்? எந்த சாட்சியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்? இந்த புத்தகம் இயற்கைக்கு அப்பாற்பட்டு பாதுகாக்கப்பட்டுள்ளது. இது சொல்வது எல்லாம் உண்மை. இயேசுவே எல்லாவற்றுக்கும் சிறந்த சான்று, சாட்சி. நீங்கள் இந்த எல்லா பகுதிகளையும் ஒன்றாக இணைத்து பாருங்கள். இயேசுவை குறித்துதான் இந்த முழு வேதமும் பேசுகிறது என்பதை பார்க்க முடியும். ஆமென். ஆக அவர் ஏன் வந்தார்? 3 காரணங்களை மதிப்பாய்வு செய்யப் போகிறோம். அவர் நமக்கு மாதிரியாக வைத்து போக வந்தார். நான் உங்களுக்கு செய்வது போல் நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்கிறார். இயேசு கிறிஸ்துவே நமக்கு மாதிரி. அப்படியே யோவான் 13:15 சொல்கிறது, நான் வாழ்ந்தது போல் நீங்களும் வாழ வேண்டும் என்கிறார். ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்துவை பின்பற்றுபவனாக இருக்க வேண்டும். அவர் நமக்கு பிதாவை காண்பிக்க வந்தார். வந்ததின் இரண்டாவது காரணம் இது. அதற்கு இயேசு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். பின்னர் இறுதியாக அவர் சொல்கிறார், நான் உங்களிடத்தில் வாசம் பண்ணும்படிக்கு வந்தேன் என்று. அவர் நம் மாற்று, அவர் நம் பாவங்களுக்காக பலியானார். ஏனென்றால் அவர் நம்மை நேசிக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒன்று இருக்கிறது. நம் சார்பாக அந்த பலியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு தெரியும், இயேசு சோதிக்கப்படும் போது பிலாத்து அவரை நோக்கி, கிறிஸ்து என்னப்படுகிற இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். எல்லோரும் உண்மையில் அந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும். அவர் மனித வரலாற்றின் முக்கிய நபராக விளங்குகிறார் என்று. அவரது பிறந்த நாள் வரலாறு ஆனது. நீங்கள் இயேசுவை புறக்கணித்து விட முடியாது. தேவன் நம்மை மன்னித்து விட்டார் என்று நம்ப முடியாத பரிசு கொடுத்திருக்கிறார். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு இது குறித்து ஒரு கதையை படித்தது ஞாபகம் இருக்கிறது. ஐரோப்பா பகுதியில் புரோஷியாவில் ஒரு ரயில் ஸ்விட்ச் கீப்பர் பாலத்தின் குறுக்கே வேலை செய்த காலம் அது. ஒரு ரயில் பாதை நதியை கடந்து செல்லும். அங்கு அதன் மீது ஒரு பாலம் இருந்தது. எப்போதும் ரயில் வந்து கொண்டிருக்கும் சமயத்தில் விசிலை அடித்து தனது கையில் உள்ள கொடியை உயர்த்தி எல்லாம் சரியாக இருக்கிறது, தொடர்ந்து போகலாம் என்று சொல்லுவார். இப்படியாக ஒரு நாள் அவர் ரயிலுக்காக அவரது நிலையத்தில் காத்திருந்த போது விசில் அடித்து எல்லாம் சரியாக இருக்கிறது என்று அடையாளம் கொடுத்தார். ஒரு நாள் அவர் தனது 4 வயது மகனை அவருடன் வேலைக்கு அழைத்து வந்த நாளும் இருந்தது. வெளியே அலைந்து விளையாடிக் கொண்டிருந்த அவரது மகனை விட்டு தனது கண்களை எடுத்த சமயத்தில் அவர் ரயில் வருவதை பார்த்தார். ரயிலின் வேகத்தை அவர் அறிந்தவர். அவரது மகன் ரயில் தண்டவாளத்தில் எவ்வளவு தூரம் சென்றிருக்கிறான் என்பதை பார்த்தார். என்ன செய்ய முடியும் என்று நினைத்த அவர், நான் பாலத்தை தூக்கிவிட்டால் அந்த ரயில் நதியில் விழுந்து அதில் இருக்கும் எல்லா ஜனங்களும் மரித்துப் போவார்கள். அப்படி செய்யாமல் பாதையிலிருந்து பாலத்தை தூக்காமல் விட்டால் என் மகன் மரித்துப் போவான் என்று நினைத்தார். அதனால் அவர் தன் மகனை நோக்கி, கீழே படுத்துக்கொள், கீழே படுத்துக்கொள், நகராதே என்று கூச்சலிட்டார். அவன் தண்டவாளத்தை கடந்து ஓட முடியாது என்று உணர்ந்தார். அவன் படுத்துக்கொண்டான். பாலம் கீழே இறங்கியது. ஜனங்கள் இருந்த ரயில் ஆற்றின் பாலத்தை கடந்து சென்றது. மக்கள் ரயிலில் கடந்தபோது அவருக்கு கை அசைத்தார்கள். சற்று முன் அவர் என்ன முடிவெடுத்தார் என்று அவருக்கே தெரியாமல் இருந்தது. ரயில் கடந்து சென்ற பின் அவர் தனது குழந்தையின் சிதைந்து போன எஞ்சியுள்ளவற்றை பார்ப்பதற்கு ஓடிச் சென்றார். அந்த சிறுவன் கீழ்ப்படிந்ததால் உயிரோடு இருந்தான். ரயில் அவன் மீது சென்றது. அடுத்த நாள் பிரசிய ராஜா அந்த மனிதன் ஜனங்களை காப்பாற்ற தன் ஒரே மகனை பலியாக்க தயாராக இருந்ததைக் கண்டு அவனை அழைத்து வெகுமதி அளித்தார். அவரது மகன் மரிக்கவில்லை. ஒருவேளை நீங்கள் அந்த கதையின் வேறுபாடுகளை கேட்டிருக்கலாம். அப்படியாக நம் பிதா தனது ஒரே பேரான மகனை நமக்காக பலி கொடுத்தார். உலகில் அநேகர் இதை அறியாதிருக்கிறார்கள். அவர்கள் தேவ கிருபையால் தங்களுடைய சுய வழியில் சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். ஏன் இந்த ஜனங்கள் அனைவரும் பாவத்தில் மரிக்க வேண்டும்? இயேசுவும் அவருடைய பலியினாலேயே மனித இனத்தை மீட்டுக் கொண்டாரே. தியானத்தை இன்றே எடுக்க தயாராகுவோம். நமக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முடிவை எடுக்க இந்த வாழ்க்கை. அதனால் தான் எல்லா தீர்க்க தரிசனங்களும் இயேசுவை சந்திப்பதற்காக, எதிர்கொள்வதற்காக சொல்லப்படுகிறது.
நம் மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் 27 வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றன. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான கேள்விகளுக்கான நிச்சயமான வேதாக பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். bookstore.aftv.in என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்திடுங்கள்.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.